Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். நல்ல சமமாக இருக்கக்கூடிய பூமி தாங்க இது. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் மற்றும் ஒரு கிணறு வசதி உள்ளது. மொத்தமாக இங்கே ஒரு ஏக்கர் எழுபத்தி ஒரு சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதன் மொத்த விலையாக நாற்பத்தி ஐந்து லட்சம் மட்டுமே. இந்த விலை நெகோஷியபிள் தாங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். உங்களுக்கு கிணறு வசதி, ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் இடம் கிடைக்கிறது இப்போ ரொம்ப ரேராக தாங்க அமையுது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.